ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகம புத்தகம் 4வது அதிகாரம் 31வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். ஆம் தேவ ஜனமே, உபாகம புத்தகம் 4வது அதிகாரம் 31வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறாராம். இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினாலே அவர் நம்மை கைவிடாதவராய் இருக்கிறார். நாம் என்ன காரியங்கள் அவருக்கு விரோதமாய் செய்திருந்தாலும் கூட அவர் இரக்கத்திலே வல்லமை உள்ளவராய் அவர் இருக்கிறபடியினாலே, இரக்கத்தின் தேவனாய் இருக்கிறபடியினாலே அவர் நம்மை மன்னித்து கொண்டே இருக்கிறார். இந்த பூமியிலே நாம் வாழுகிற நாட்களிலே அவர் நம் மீது வைத்த இரக்கத்தினால் தான் நாம் அழிக்கப்படாதபடிக்கு அவர் நம்மை காத்து கொண்டு வருகிறார் தேவஜனமே. ஆனால் அந்த இரக்கத்தையும் அந்த கிருபையையும் நாம் இதோ போர்க்கடித்து விடாதபடிக்கு தேவனுக்கு எது பிரியம் என்று சொல்லி ஆராய்ந்து கொண்டு இதோ நாம் அவருடைய வழியிலே நாம் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எனவேதான் கர்த்தர் இந்த இடத்திலே சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் நான் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் நான் உன்னை கைவிடவும் மாட்டேன், உன்னை நான் அழிக்கவும் மாட்டேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், அவர் நம்மை கைவிடாதவரும் அழிக்காதவருமாய் இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நம்மை யார் கைவிட்டாலும் அவர் கைவிடாதவர். நம் கரங்களை பிடித்து நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்த தேவனாகிய கர்த்தர் ஒருபோதும் கைவிடாதவராய், நம்மை தாங்குகிறவராய், எல்லா சூழ்நிலையிலும் நம்மை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். தேவ ஜனமே, அவர் நம்மை கைவிட்டால், அவருடைய கோபத்து நிமித்தமாக நம்மை கைவிட்டால் நாம் ஒரு நிமிஷம் கூட உயிரோடு மாத்திரமல்ல இந்த உலகத்திலே நம்மால் நிற்கக்கூட முடியாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இமைப்பொழுது அவர் கைவிட்டாலும் நம்மை அவர் சேர்த்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய கோபம் ஒரு நிமிடம்தான், ஆனால் அவருடைய தயவோ நீடிய வாழ்வை நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது தேவ ஜனமே. எனவே அவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை எது? அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை எப்படி அவர் நம்மை காக்கிறார் என்று சொன்னால், இந்த வேத வசனங்களின்படி நாம் நடக்கிற பொழுது அவருக்கு நாம் பிரியமுள்ளவர்களாக நாம் இருக்கிறோம். அவர் மேல் மேலும் கிருபையின் மேல் கிருபையையும் இரக்கத்தின் மேல் இரக்கத்தையும் நமக்கு காட்டுகிற தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, அவர் நம்மை கைவிடாதவர் என்ற உறுதியோடு அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாத தேவன், நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தேவன் என்று உறுதியோடு இந்த நாளை தொடங்குவோம். நிச்சயம் கர்த்தர் நம் மீது இரக்கம் வைத்து நம்மை கைவிடாதவராய் எந்த சூழ்நிலையும் நமக்கு கிருபை கொடுப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களை கைவிடாத தேவன் ஏனென்றால் நீர் இரக்கமுள்ள தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. எங்களை ஒரு நாளும் கைவிடாதபடிக்கு நீர் அணைத்து கொண்டு சேர்த்து கொண்டு வழிநடத்தும்படியாக உம்முடைய கிருபைகளையும் இரக்கத்தையும் எங்கள் மீது நீர் ஊற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.